யோ வாங்க. என்னய்யா உடம்பு எப்படி இருக்கு?
அஞ்சல, உன்கிட்ட நல்ல குணமெல்லாம் இருக்குது, கோவம் தான் உன்னை கெடுக்குது.
கோவம் என்ன கெடுக்கலையா, உன் கோடாங்கி தான் கெடுக்கிறான்.
அஞ்சல, அவரை பத்தி நீ தப்பா நினைக்காத. தங்கமான மனுஷன் தெரியுமா?
தங்கம் அவன் தாயா என் கல்யாணத்தையே தடுத்து நிறுத்திக்கிட்டு இருக்கான். வர்ற மாப்பிள்ளை எல்லாம் பொருத்தம் தெரியல பொருத்தம் தெரியலன்னு திருப்பி திருப்பி அனுப்பிடுறானே. அவனை சொல்லி என்ன பண்றது? எங்க அப்பனை சொல்லணும். அவன் பேச்ச கேட்டுக்கிட்டு இருந்தாலும் ஆடிக்கிட்டு இருக்காரு. அவன
அவன் பேசாத. உன்னை பார்க்க எத்தனை மாப்பிள்ளைங்க வந்தாங்க?
வந்தாங்களே ஐயா, 7-8 பேரு வந்தாங்களே. கடைசியா வந்தாரு இந்த ஜெயசங்கர் மாதிரி. அவரையாவது நான் கட்டிக்கிட்டு இருக்க கூடாதா? கோடாங்கி முண்டை உன் தலையில தீய வைக்க.
இந்த இடத்தை தான் நீ யோசிக்கணும்.
எத அவன் தலையில தீய வைக்கிறதையா?
அட, உன்னை பார்க்க 7 மாப்பிள்ளை வந்தோம், ஒருத்தன் கூட பொருத்தம் இல்லைன்னு ஒருத்தர் சொல்றாருன்னா ஏன்?
அதானே எனக்கு புரியல.
எனக்கு புரியுமே, சொல்லட்டா?
சொல்லு,
இங்க வேற யாரும் இல்லையே.
யாரையுமே சொல்லுங்க.
இது பத்தாதா? அஞ்சல, எங்க அண்ணன் கோடாங்கி உயிர் உன் கையில இருக்கு.
என் கையிலயே? என் கையில தொரட்டி கம்பு தான் இருக்கு.
அட, இத சொல்லல, நேத்திக்கு கூட எங்க அண்ணன் ஒரு முறை கயிறு எடுத்துக்கிட்டு உத்தரத்தை தேடி அலைஞ்சாரு. நான் தான் கயிறை புடுங்கி ஒளிச்சு வச்சிருக்கிறேன். வச்சிருக்கிற இடம் அவருக்கு தெரியாது. நேரம் அங்க என்ன ஆகுதோ? அஞ்சல, நீ சொல்ற வார்த்தையில தான் எங்க அண்ணன் உயிரே இருக்குது.
என்னயா உன் கோடாங்கிக்கு ஒரு விவஸ்தையே கிடையாதா? உயிரை எங்கதான் வைக்கிறதுன்னு இல்ல, கையில இருக்குதுங்க, பையில இருக்குதுங்க, ஒரு முளை கயத்துல இருக்குதுங்க, ஒரு இடத்துல இருக்காதா அது? இந்த பாரு, நீ இன்னும் விஷயத்த சொல்லலையே.
சொல்லட்டா? சொல்லட்டா?
சொல்லு.
அஞ்சல, எங்க அண்ணன் கோடாங்கி உன் மேல உயிரே வச்சிருக்கிறாரு. கட்டிக்கிட்டா உன்னைத்தான் கட்டிக்கிறேன்னு ஒத்த கால்ல நிக்கிறாரு.
என்னடா சொன்ன?
ஐயோ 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 ஐயோ.
அவர் பெரிய நல மகாராஜா, இவர் ஒரு அண்ணன் பச்சி தூது வந்திருக்காரு தூது. யோ கோடாங்கி, உன் குடுமையை அறுத்து சவரி பண்ணி நான் சடை பண்ணி போடல, என் பேரு அஞ்சல இல்லையா? என்ன பாக்குற? ஒண்ணுமே கொண்டுப்பா.
என்ன இந்த ஓட்டம் ஓடுற?
அன்னைக்கு மாந்தோப்புல ஓடி இருந்தா எனக்கு இந்த நிலைமை வந்திருக்காது இல்ல. நீ என்ன சாதாரணமாவா அடிச்ச? நல்லா வெயிட் போட்டு பண்ணி அடிக்கிற மாதிரி இல்ல அடிச்ச. அம்மா தாயே, இனிமே உன் வழிக்கே வரமாட்டேன் நானு.
இப்ப தயா தெரியுது, அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டாங்கன்னு. என்ன கையில கட்டு?
என் குருநாதருக்காக தூது வந்ததுக்கு கிடைச்ச பரிசு.
ஐயா ஐயா, நான் அடிச்சதுலையா கை உடைஞ்சதுங்கிற?
பின்ன ஊரெல்லாம் அடி வாங்கிட்டாலே எலும்பு இடம் மாதிரி இருக்குது. என்ன விட்டுரு, என்ன விட்டுரு.
ஏய்யா இவ்வளவு அப்பாவியா இருக்க நீ ஏன் அந்த அயோக்கியனுக்காக தூது வந்த?
என்ன பண்றது, குருவாச்சேன்னு வந்தேன். ஆனா அன்னைக்குன்னு சனியனுக்கு கோபம் வந்து ஓர் ரூபத்துல விளையாண்டுருச்சு. ஆனா சொல்றேன் அஞ்சல, நானும் யார் யார்ட்டையோ அடி வாங்கியிருக்கிறேன். ஒன்ன மாதிரி ஏழடி நாயடியா இருக்குது.
ஓஹோ, தூது போறதுதான் தொழிலோ? அப்ப நிறைய இடத்துல அடி வாங்கியிருக்கேன்னு சொல்லு.
வசூலுக்கு போன இடத்துல எல்லாம் வாங்கியிருக்கிறேன்.
சரி சரி, என்ன மறந்து போட்ட?
வைத்தியத்தை போனேன், தொட்டி எட்டி தொங்க விட்டாரு.
ஏதாவது பழங்களும் வாங்கி சாப்பிடு.
அஞ்சல, உன்னை நான் புரிஞ்சுக்கவே முடியலையே. அப்ப நாளைக்கு அடிச்சுட்டு நாளை கழிச்சு 10 ரூபா தருவியா?
அடிக்கிற கைதான் அணைக்கும், அணைக்கிற கைதான் அடிக்கும்.
ஆஹா, அது வேண்டாம்.
நீ மதுரை வீர படம் பார்த்திருக்கியா?
பாத்துருக்கனே.
அதுல எம்ஜிஆர் சீக்கா கிடக்குறப்ப பானுமதிக்கு மனசு கேட்டுச்சா?
அடே, நீ அங்க போயிட்டியா? அஞ்சல, அடிச்சாச்சு, அணைக்கிறது எப்ப? வேண்டாம். திருஞானம், நீ அடி வாங்கினது வீண் போலடா. சாப்பிடு.
போதுங்க.
அட, உடம்புல வலு வேண்டாம்.
என் உணவு பத்தி உங்களுக்கு தெரியாதா?
ஐயோ, அதையே எப்ப ஞாபகப்படுத்துற? இப்ப நினைச்சாலும் வேர்க்குது.
அது சரி, காசு இல்ல காசு இல்லைன்னு என்கிட்ட வாங்கிட்டு போவீங்க, இதெல்லாம் வாங்குறதுக்கு மட்டும் ஏது காசு?
என் கூட அங்கே ஊரை ஏமாத்தி பணம் சம்பாதிக்கிறாரு, நான் அவரை ஏமாத்தி பணத்தை பிடிக்கிட்டு வரேன்.
ஏமாத்தியா?
எனக்கு டீ குடிக்க ஒரு 4 நாள் குடியான்னா இல்லைங்கிறாரு. அஞ்சலைக்கு அல்வா வாங்கி கொடுத்தா உன் மேல ஆசை வரும்னு சொன்னேன். 10 பத்தா தாராரு, உனக்கு நான் பலகாரமா வாங்கி தாரேன்.
அந்த ஆள் காசுல வாங்கினாரா?
இந்த மாதிரி அஞ்சலை, ஒரு நல்லவனை ஏமாத்தினா அது பாவம், கெட்டவனை ஏமாத்தாம இருந்தா அது பெரிய பாவம்.
அது சரி, திடீர்னு ஒரு நாளைக்கு வந்து நான் தானே பலகாரம் எல்லாம் வாங்கி கொடுத்தேன், என்னை கட்டிக்கன்னு கேட்டா நான் என்ன பண்றதான்?
அதுக்கு தானே உடம்ப தேத்திக்கங்கிறேன். அன்னைக்கு தூது வந்த அன்னைக்கு எனக்கு கொடுத்தியே, அதை அவனுக்கு கொடுக்கறதுக்கு. சாப்பிடு சாப்பிடு. ஐயோ, யார வர மாதிரி இருக்கு.
என்ன அஞ்சலி இங்க உட்கார்ந்திருக்க? பலகாரம் சாப்பிடுறியா? சரி சரி, சாப்பிட்ட அப்புறம். ஆமா,
இது யாருக்கு துண்டு? துண்டு துண்டு என்ன?
நீ துண்டு போட்டு நான் எப்பவும் பார்த்தது இல்ல.
இப்ப பாரு, குளிக்கிறது வந்தேன்.
இந்த வீடு கூட உண்டு.
வந்துட்டு போயிட்டாரா?
யாரு
யாரு? யார்?
சமாளிக்க முடியாத? அடடே, திருஞானா.
அஞ்சலு.
சந்தோஷமா இருக்கிறியா?
ஆமா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அப்ப ஒரு 15 ரூபாய் எடு.
கோபமா இருந்தா ஆறாவன் உங்க அப்பா விட்டு போன மாதிரி 5 கொடு 10 கொடுன்னு சொல்லி தொல்லை பண்ணிக்கிட்டு.
5 ரூபாய் கொடு.
ஏய், இது உடுக்கடிச்சு சம்பாரிச்ச பணம்டா.
என்னமோ எனக்கு தர மாதிரி சலிச்சுக்கிறிய. இந்த அஞ்சலைக்கு ஆசைப்பட்டதை வாங்கி கொடுத்து உங்க ரெண்டு பேரையும் ஒண்ணு சேர்த்து வைக்கலாமேன்னு கேட்டா கொடுத்தா கொடு, கொடுக்காட்டி போ.
திருஞான கோவிச்சுக்காத, உட்கார்றா. ஆமா, என்ன சரி லட்டு மைசூர் பாக்கு அல்வான்னு வாங்கி கொண்ட கொடுக்குறீங்க, ஒரு நாளாவது கேக்குறாளா?
கேட்காம நான் வாங்கி கொடுக்குறேன். நேத்து கேட்டாளே,
என்ன கேட்டா?
இந்த முந்திரி பருப்பு போட்ட பக்கடா கிடைக்காதான்னு கேட்டா.
ஏன்னா நான் அதையாடா கேட்டேன். ஏன் என்ன பத்தி ஏதாவது கேட்டாளாடா?
இந்தா, நீ நம்புனா நம்பு, நம்பாட்டி போ. உன் பேரை சொன்ன உடனே மூஞ்சியே மாறி போயிடுது.
ஏன்
சந்தோஷத்துல மூஞ்சி செவக்குது. ஒரு பிரியம் தான். 15 ரூபாய் பணத்தை கூட அவ காத்துக்கிட்டு இருப்பா.
சரிடாப்பா, நான் தர்றேன். அடே அப்பா, பார்த்து செலவு பண்ண சொல்லுடா. இது
உடுக்கடிச்சு சம்பாதிச்சது எனக்கு தெரியும். சும்மா நோய் நோயின்னு அதையே சொல்லி அறுத்துக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு ஒரு பேப்பர் கொடு.
டேய் பேப்பரா? ஆமா, இப்பவே இப்படி திங்கிறாடு. இவளை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்ட பிறகு இந்த குடும்பம் என்ன சரி ஆகுறது? நிஜமாதான் இந்த பையன் அஞ்சலிக்கு வாங்கி கொண்ட கொடுக்குறானா, இல்ல தோல் இருக்க சொல முழுங்கிங்கிற மாதிரி பொட்டணத்துல இருக்கிறதெல்லாம் இவன் தின்னுட்டு வெறும் பொட்டணத்தை கொண்ட கொடுக்குறானா? எதுக்கு போய் பார்த்துட்டாதான் போகுது.
இன்னைக்கு எந்த கடையில வாங்குனீங்க? ஒண்ணு கூட வாய்க்கு ருசியாவே இல்ல.
பரதேசி கொடுக்கும் போதே அழுதுகிட்டே கொடுத்தான்.
யாரு கடைக்காரனா?
இல்ல, நம்ம கோடாங்கிய சொல்றேன். பணம் கேட்டா உடனே கொடுக்குறானா? ஒருத்தர் ரூபாய தண்ணியில ஊற வச்சு ரெண்டா உரிச்சு தர்றேங்கிறான்.
சரி சரி எந்திரிங்க, யாராவது நான் தப்பா நினைப்பாங்க.
என்ன தப்பா நினைக்கிறது? பாக்கட்டுமே. என் பொண்டாட்டி மடியில நான் படுத்திருக்கிறேன், இதுல நான் தப்பு? பாருங்களா எல்லாரும். அஞ்சல, எத்தனை நாளைக்கு தான் நம்ம இந்த மாமரத்து நிழல்லையே படுத்திருக்கிறது? இந்த கட்லு தலகாணி சொல்றாங்களே, அதெல்லாம் நமக்கு கிடைக்காதா? மாமரத்து நிழல்லையே நம்ம வாழ்க்கை முடிஞ்சிருமா?
என்ன பண்ண சொல்றீங்க?
உங்க அப்பா கிட்ட சொல்லி நம்ம கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ண என்ன?
எங்க அப்பா தான் அந்த கோடாங்கி பேச்ச கேட்டுக்கிட்டு பைத்தியம் பிடிச்ச அலையுது. இந்த கோடாங்கி தலையில இடி உழுக.
என் தலையில ஏன் இடி விழுது? இந்த கோட்டிருக்கிறான் பாரு, லட்டா தின்னுட்டு இவன் தலையில இடி விழுட்டான். ஏண்டா என் காசுல வாங்கி தின்னுட்டு என்னைய திட்டுறீங்களா? அடே படுபாவி, எனக்கு தூது போறேன் தூது போறேன்னு சொல்லிட்டு இவளை நீ தோது பண்ணிட்டியடா. அடே நீ நல்லா இருப்பியாடா?
கல்யாணம் ஆக போற பையனை பார்த்து ஏன் எப்படி எல்லாம் பேசுற?
ஐயனா
ஐயோ ஐயோ ஐயோ, எல்லாம் என் காசுல வாங்கி தின்னதா?
உதறி பாரு, ஏதாவது இருக்குதான்னு.
நூலை கூட விடலையாடா நீ.
ஒன்னும் கவலைப்படாத, எங்க கல்யாணத்தன்னைக்கு தனியா வந்து சாப்பிட்டுட்டு போயிரு.
ஏண்டா வசியம் பண்ணிட்டாங்கிற தைரியத்துல பேசுறியா? நீ என்ன வசியம் பண்ணான்னு சரிடா, இவங்க அப்புறம் என்கிட்ட தான்டா வந்து குறி கேட்க வருவான். உடுக்கடிக்க உன் காதல நான் உடைக்கல.
என்ன சொன்ன? உடுக்கடிச்சு காதல உடைக்கிறியா?
நான் ஐயோ
உடுக்கடிச்ச காதுல உடைக்கிறேன், இரு இரு மண்டை உடைக்கிறேன்.
அஞ்சலே, நீதான் என் கை கொடுத்த தெய்வம்.
பாரு, இதை குடிச்சிட்டு இதுக்கு போக. மாமா வா, வீட்டுக்கு போலாம் வா.
மாமா கக்காத மாமா.
கலக்குதுடா.
சரி, நடந்தா சரியா போயிருமா?
தேவகி புறப்பட்டாச்சா? அண்ணன் எங்கேயும் காணோம். கல்யாணத்துக்கு நேரமாச்சு இன்னும்.
நான் ரெடிமா. உன் ஸ்நேகிதி எங்க? அலங்காரமா? ஏண்டி உனக்கு கல்யாணமா இல்ல நீ கல்யாணத்துக்கு போறியா?
ஐயோ, கதவு சாத்துங்க.
மதிக்க மாட்டேங்கிட்டு இருக்க. நான் பார்த்தா என்ன புருஷன் தானே. ஆனா ஒண்ணு தெரியுமா, என் பொண்டாட்டி அழகே அழகு. அதுவும் இருட்ட ஆரம்பிச்சிருச்சு, அழகு கூடிக்கிட்டே போகும். ஏண்டி?
மூஞ்சி அவளை பக்கத்துல வச்சுக்கிட்டு என்ன பேசுறீங்க?
ஆமா வயசு புள்ள. அம்மா நான் சொன்னா எல்லாம் மறந்துடுமா? மறந்துருச்சு. போலாமா?
இப்படியேவா?
நல்லா தானே இருக்க.
நீங்க கல்யாணத்துக்கு வரீங்களா இல்ல கடைக்கு போறீங்களா?
எங்க போனா என்னம்மா, எனக்கு வயசாகி போச்சு.
இதுக்கு மட்டும் வயசாயிடுச்சாக்கும்.
ஓ, என்ன சொல்லிட்டு நீ என்னடி பேசுற?
என்னங்க இது?
கவலைப்படுற? வயசு புள்ள எல்லாத்தையும் மறந்துட. என்ன ஒரு சங்கடம், இந்த வயசுல மறதியே வராது. எங்க வர? பொட்டு நான் வைக்கிறேன் குடு. கோணலா வரும்.
ஐயோ,
இது பொட்டு வச்சுட்டு நான் உதவியா?
என்னங்க
இது எனக்கா?
கட்டிக்கங்க.
இது என்ன புது துணி மாதிரி இருக்கு?
ஆமா, உங்க தங்கச்சி வாங்கி கொடுத்திருக்கா, கட்டிக்கு.
அதே எங்க அப்பா. இதை புடி, இந்த நீ புடிய புடி, பத்த வச்சிடாத. பாத்தியாடி, நீ இருக்கிய. என் தங்கச்சியை பாரு, புது துணி வாங்கி கொடுத்துருக்க. ஏம்மா இந்த சட்டை ரொம்ப நல்லா இருக்க, அதை ஏன் போட்டு கசக்குவானே? நான் இந்த சட்டையை போட்டுட்டு வந்துடுறேனே. இதே போட்டுக்கணுங்கிறியா? சரி போடுவான்.
வேட்டி அவுத்து விடுங்க.
என்னடி அளவு, இப்பதான் வேட்டியை காட்ட சொன்ன, இப்ப அவுத்து விட சொல்ற. கல்யாணத்துக்கு போலையா நீ?
தலையெழுத்து.
நீங்க சண்டை போட்டுக்கிட்டு மெதுவா வாங்க, நான் முன்னால போறேன்.
ரெண்டு பாத்தியா, பெரிய மனுஷன் மாதிரி பேசிட்டு போறா, வெக்கமா இருக்கு.
ஆமாமா, இப்பதான் வெக்கம் பொத்துக்கிட்டு வருது. இந்தாங்க.
என்ன என்னடி ஆளாளுக்கு போறீங்க என்ன தனியா விட்டுட்டு?